வன்கண் குடிகாத்தல் கற்றறிதல் ஆள்வினையோடு ஐந்துடன் மாண்டது அமைச்சு. இதன் பொருள், அஞ்சாமையும் குடிப்பிறப்பும் காக்கும் திறனும் கற்றறிந்த அறிவும் முயற்சியும் ஆகிய இந்த ஐந்தும் ஒருங்கே அமையப் பெற்றவன் அமைச்சன். மனுநீதி ஏழாவது அத்தியாயத்தின் ஐம்பத்தி நான்காவது செய்யுள்.
मौलान् शास्त्रविदः शूरान् लब्धलक्षान् कुलोद्भवान् सचिवान् सप्त चाष्टौ वा प्रकुर्वीत परीक्षितान्।
இதன் பொருள், அமைச்சர்களாகிய அமைவோர் பரம்பரையாக மந்திரம் வல்ல குலத்தினராகவும் நீதிநூல், வேதாந்தம், வேதம் இவை அறிந்தோராகவும் வலிமை உடையவராகவும் நல்ல வம்சத்தில் பிறந்தோராகவும் இருக்க வேண்டும்.